கஸ்டமர் வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே மாற்றுறதுக்கு வெளியே கேட்டிருப்பாராட்டுக்குங்க. எட்டாயிரரூவா சொல்லிக்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாங்க ஆறாயிரரூவாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோங்க. வாங்க அதை எப்படி பண்ணோம், எப்படி ஒரிஜினல் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எல்லா பார்ட்ஸும் ஓப்பன் பண்ணிடலாங்க. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டுங்கனாலங்க நம்ம கரெக்டாக அக்குரேசியாக தான் வேலை செய்யணுங்க. நம்ம டிஸ்பிளே வந்துட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணாத பட்சத்துலைங்க ஃபிங்கர் பிரிண்ட் வந்து கரெக்டாக வேலை செய்யாதுங்க. அதனால் கொஞ்சம் நம்ம பொறுமையாக வேலை செஞ்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. இன்னொன்று ஒரிஜினல் டிஸ்பிளேங்கிறனாலங்க ப்ரைஸும் அதிகங்க. நம்ம அதை மனசில் வச்சு கரெக்டாக வேலை செய்யணுங்க. ஃப்ரேமில் இருக்கிற ரப்பர் பேஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போது கஸ்டமர் வந்துங்க வால்யூம் பட்டனும் வேலை செய்யணும்னு சொன்னாங்க. வாங்க அதை கையோடு க்ளீன் பண்ணிடலாங்க. ஏன்னா ஒரு டஸ்ட்டாக தான் இருக்குங்க. டஸ்ட் க்ளீன் பண்ணவே வால்யூம் பட்டன் வேலை செய்யுங்க. இப்போ வால்யூம் பட்டன் நல்லா வேலை செய்யுதுங்க. வால்யூம் பட்டன் இஷ்யூ இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம டிஸ்பிளே பேஸ்ட் போட்டு ஒட்டுறதுக்கு முன்னாடிங்க ஒரு டைமு எல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டுங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கலாங்க. டிஸ்பிளே இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. புது ஃபிங்கர் ஸ்கேன் பண்ணிங்க நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போது பக்காவாக ஃபிங்கர் பிரிண்ட் வேலை செய்யுதுங்க. வாங்க mother board sealed cover clean பண்ணிட்டுங்க fix பண்ணிடலாங்க. இப்போது ஃபைனலாக ஒரு வாட்டிங்க ஃபிங்கர் பிரிண்ட்டு சார்ஜர் ரெண்டு வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டுங்க எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. சிம் ட்ரே வெளியே எடுத்து கஸ்டமர் சிம்மை போட்டு விட்டுலாங்க. இப்போது நெட்ஒர்க்கும் பக்காவாக வந்துருச்சுங்க. இப்போ கேமரா லென்ஸு க்ளீன் பண்ணிட்டுங்க பேக் டோர் போட்டுடலாங்க. இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.